உள்ள ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் பற்றி பார்க்க போகிறோம். ஃபோட்டோஷாப்பில் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட்டுங்கிற கமாண்ட் வந்து நல்ல பவர்ஃபுல்லான கமாண்டு. ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் நீங்கள் அப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா ரேஸ்டார் இமேஜ் அல்லது வெக்டார் இமேஜ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சைஸ் வந்து சின்னது பண்ணாலும் பெருசு பண்ணாலும் அந்த இமேஜோட டேட்டாஸ் வந்து எந்த விதத்துலையும் உங்களுக்கு டேமேஜ் ஆகாது. ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு சில வழி இருக்குது, அதை நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட் ஒன் வந்து ஃபைல் மெனுவில் open a smart object click பண்ணுறீங்க. விண்டோ ஓப்பன் ஆகிருக்கு. ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் இமேஜ் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்குறீங்க. இப்போது நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா லேயர் தம்ப்லைன் இருக்கு இல்லையா, அது வந்து லேயர் தம்ப்லைன் ஒரு பாக்ஸ் மாதிரி, அதுக்குள்ளே சின்ன ஒரு பாக்ஸும் ப்ரிவியூலும் உங்களுக்கு தெரியுது. இதான் வந்து ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப்லைன். டாக்குமெண்ட் விண்டோவில் இருக்கிற இமேஜை பேக் சைடு இருக்கிற டாக்குமெண்ட் விண்டோவுக்கு நம்ம இந்த இமேஜை ட்ராக் பண்ணிக்குவோம். ஜஸ்ட் இமேஜை கிளிக் பண்ணி அப்படியே ட்ராக் பண்ணிங்கன்னா இந்த விண்டோவுக்கு போய்க்கும். ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணிக்குவோம். இப்போது ஃபஸ்ட்டு ஒன்று நம்ம வந்து ஓப்பன் பண்ணது எப்படின்னா ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் மூலிமா ஓப்பன் பண்ணோம். இதுவே ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் இல்லாமல் நார்மலாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைல் மெனுவில் ஓப்பன் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் ஓப்பன் கொடுக்குறீங்க. இந்த இமேஜையும் பின்னால் இருக்கிற டாக்குமெண்ட்டுக்கு நம்ம கொண்டு வைக்கணும். கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறேன், இமேஜ் வந்துருச்சு. இதையும் க்ளோஸ் பண்ணி இப்போ நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் லேயர் தம்ப்லைனாக இருக்குது. இது வந்து ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ண இமேஜ், இது வந்து நார்மல் இமேஜ். ஓகேங்களா, இப்போ இந்த ரெண்டுக்கு என்ன யூஸ்னா ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ண லேயரை எவ்வளோ சின்னது வேணாலும் பெருசு வேணாலும் இமேஜ் வந்து டேமேஜ் ஆகாது. அதுவே ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணாத இமேஜில் நீங்கள் சின்னது பெருசு பண்ணிங்கன்னா இமேஜ் பிக்சல்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடும். இப்போ நம்ம ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணாத இமேஜை சின்னது பண்ணுவோம். இமேஜை சின்னது பண்ணுறதுக்காக எடிட் மெனுவில் ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் கமாண்டை கிளிக் பண்ணுறீங்க. Shortcut key Ctrl T. உங்களுக்கு இது சின்னது பண்ணும்போது ப்ரொபோஷனட்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீபோர்டில் ஷிஃப்ட் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு கார்னர் ஜஸ்ட் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம்லேருந்து ரிலீஸ் ஆகணும் இல்லைங்களா, அதுக்கு என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறீங்க. இமேஜ் வந்து சின்னதாகிடுச்சு. அடுத்து இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இமேஜ் நம்ம சின்னது பண்ணிக்குவோம். ஐக்கான் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. Free transform Control T shortcut apply பண்ணுறீங்க. இப்போ வந்து செலக்ட் ஆயிடுச்சு. நீங்கள் முதல் பார்த்த டிரான்ஸ்ஃபார்ம் எப்படி இருந்துச்சு, நாலு சைடு வந்து அந்த காரம் இருந்துச்சு, இந்த இன்ட்டு இல்லாமல் இருந்தது. அதுவே ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃப்ரீ டிரான்ஸ்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்டு போட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா, இப்போது இந்த ஆப்ஜெக்ட் வந்து சென்டராக சின்னதாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீபோர்டில் ஷிஃப்ட்டும் ஆல்ட் கீயும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு கார்னரில் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா சென்டர் வைஸாக உங்களுக்கு சின்னதாகும்.
இப்போ இந்த இமேஜ் சின்னது பண்ணிட்டோம். என்டர் கீ ப்ரெஸ் பண்ணுறீங்க, ட்ரான்ஸ்ஃபார்ம் கம்ப்ளீட் ஆயிடுது. ஓகேங்களா? ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுக்காத இமேஜை நம்ம பெருசு பண்ணிக்கலாம். Free transform control T click பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, பெருசு பண்ணுறீங்க. என்டர் கீ ட்ரான்ஸ்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? அடுத்து ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ண லேயர் கண்ட்ரோல் டி கொடுத்துட்டு பெருசு பண்ணுறீங்க. நீங்கள் இந்த லேயர் முன்ன பார்த்தீங்க இல்லையா, எவ்வளோ கிளியராக இருந்துச்சோ அதே அளவு இருக்குது. ஆனால் இந்த லேயர் பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு ஜூம் பண்ணி பாருங்கள், தெரியுதுங்களா? முதல்ல இது இவ்வளோ கிளியராக இருந்த இமேஜ் இவ்வளோ பிக்சல்ஸாக உங்களுக்கு வந்து மாறிடுச்சு. நான் முதல்ல சொல்லியிருந்தேன், இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் வந்து ரேஸ்டர் ஆப்ஜெக்ட்டும் கொண்டு வர முடியும், வெக்டார் ஆப்ஜெக்ட்டும் கொண்டு வர முடியும்னு. இப்போ இதை ரேஸ்டர் இமேஜில் பார்த்துக்கிட்டோம். அடுத்து வந்து வெக்டார் இமேஜில் வந்து பார்ப்போம். டெலீட் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் வந்து அப்ளை பண்ணுற சில வழி இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதில் வந்து ரெண்டாவது வழி நம்ம ஃபாலோ பண்ணோம். ப்ளேஸ் பண்ணும்போது ஸ்மார்ட் ஆப்ஜெக்டை கொண்டு வர முடியும். ஃபைல் மெனுவில் ப்ளேஸ் கிளிக் பண்ணுறீங்க. ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் 1 AI display இல்லைங்களா, அது வந்து அடோப் இல்லுஸ்ட்ரேட்டரோட ஃபைல் ப்ளேஸ் பண்ணிக்குவோம். இப்போ வந்து அந்த பேஜுக்குள்ள இருக்கிற இமேஜ் வந்து ப்ரிவியூ உங்களுக்கு காட்டுது. நம்ம ஓகே கொடுத்துக்கலாம். நீங்கள் லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா நார்மல் தம்ப் லைன் தான் இப்போ இருக்குது உங்களுக்கு வியூவில். இதுவே நீங்கள் ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆல்ரெடி செலக்ட் ஆகிருக்கு. நீங்கள் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க, பெருசு பண்ணிக்கிறீங்க இமேஜை. Enter key. இப்போ நீங்கள் அந்த லேயர் பேலட்டில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் தம்ப் லைனாக க்ரியேட் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? இதே போல் இந்த வெக்டர் ஆப்ஜெக்டையும் நம்ம ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் கொடுக்காம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஃபைல் மெனுவில் ஓப்பன், ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் 1 ஓப்பன் கொடுக்குறீங்க. அதோட ரெசல்யூஷன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்குது, நம்ம கொடுத்துக்கலாம். ஓகே கொடுக்குறீங்க. இந்த ஃபைலை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. க்ளோஸ் பண்ணிக்குவோம். வெக்டர் ஆப்ஜெக்ட் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அது பார்த்தீங்கன்னா தம்ப் லைன் எப்படி இருக்குன்னா நார்மல் தம்ப் லைனாக இருக்குது. இதுக்கு ஃப்ரீ ட்ரான்ஸ்ஃபார்ம் நம்ம கொடுத்துக்குவோம். கிளிக் பண்ணுறீங்க, பெருசு பண்ணுறோம், என்டர் கொடுக்குறீங்க. ஓகேங்களா? ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்குது. இந்த ஆப்ஜெக்ட் இப்போ நம்ம சின்னது பண்ண போகிறோம். கண்ட்ரோல் டி ட்ராக் பண்ணுறீங்க, சின்னது ஆப்ஜெக்ட் சின்னது பண்ணிக்கிறோம். Enter key. அதே போல் ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணிய வெக்டார் இமேஜை செலக்ட் பண்ணிக்கிறோம். கண்ட்ரோல் டி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணுறீங்க. அதே சைஸ் சின்ன இமேஜாக மாற்றிக்கிறோம். என்டர். பார்த்தீங்கன்னா ரெண்டு இமேஜும் சின்ன சைஸாக மாற்றியாச்சு. இப்போ ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணிக்கிற வெக்டார் இமேஜை பெருசு பண்ணுறோம். கண்ட்ரோல் டி பெருசு பண்ணுறீங்க.
இப்போ உங்களுக்கு இந்த வெக்டர் ஆப்ஜெக்டில் வந்து எந்த டேமேஜுமே ஆகலை, எல்லாம் நல்லா கிளியராக இருக்குது. அதுவே ஸ்மார்ட் ஆப்ஜெக்ட் அப்ளை பண்ணாத வெக்டார் இமேஜ் நீங்கள் பெருசு பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா இமேஜ் வந்து டேமேஜ் ஆயிரும். கண்ட்ரோல் டி ப்ரெஸ் பண்ணுறீங்க, கிளிக் பண்ணிவிட்டு ட்ராக் பண்ணுறீங்க, என்டர் கீ. உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? இதுதான் இந்த ஸ்மார்ட் ஆப்ஜெக்டோட ஒர்க்கு.